அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்போம் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு புதிய முறையில் புதிய ரெசிபி ஷேர் பண்ணிக்கிறேன். புதிய முறையில் ஒரு இட்லி செஞ்சுருக்கிறேன். உண்மையில் இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு போலையும் வந்துடுச்சு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த இட்லிக்கு அரிசி மட்டும் இல்லை, அரிசியோடு இன்னொரு பொருள் சேர்த்துக்கலாம். அதை என்னென்னு பார்ப்போம். வீடியோ போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதில் வர அப்கமிங் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இது அளவுகளெல்லாம் நம்ம ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் அதே மாதிரி பார்த்து செஞ்சு பாருங்கள். முக்கியமாக நாங்கள் 4 கப் அரிசி எடுத்தால் அதோட ஒரு கப் வந்து உளுந்து, ஒரு டீஸ்பூன் மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கணும். நான் வந்து 3 கப் அளவு பச்சை அரிசி, அதோட ஒரு கப் அளவு அவல், சிவப்பு அவல் சேர்த்துனேன். சேர்த்து அதோட ஒரு டீஸ்பூன் மாதிரி வெந்தயம் சேர்த்து எல்லாம் ஒன்றிலே போட்டு நல்லா கழுவி ஒரே பாத்திரத்தில் நான் அப்படியே கழுவி ஊற வச்சுட்டேன். அரிசியை வந்து ஒரு 3 தண்ணி மாதிரி கழுவிட்டு அப்படி ஊற வச்சிடணும். அந்த அவல் வந்து அவசரமாக ஊறிடும். அரிசி தான் கொஞ்சம் ஊறுறது டைம் எடுக்கும். இதோட வெள்ளை உளுந்து தான் எடுத்துட்டேன். இப்படி கையால் எடுத்து பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. அது நல்லா ஊறி வந்துருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு மிக்சி இல்லைன்னா கிரைண்டர்லேயும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பயப்படாமல் இந்த இட்லியை இது போல் செஞ்சு பாருங்கள். உண்மையில நல்லா வரும் இட்லி. பயப்படவே தேவையில்லை இட்லி செய்கிறதுக்கு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதே தண்ணி ஒரு கரண்டி மாதிரி ஊற்றி தான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கு மிக்சி சூடுற டைமுக்கு கொஞ்சமாக ஆற வச்சு அப்படி அரைங்க. இல்லாண்டா ஒரு ஐஸ் கியூப் சேர்த்து அரைச்சி பாருங்கள். இந்த இட்லியை தொட்டு சாப்பிட்றது நல்ல ஒரு சட்னியும் செஞ்சுருக்கிறேன். அதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. அது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு மட்டுமில்லை தோசைக்கும் நல்லா இருக்கும். உளுந்து வடைகளுக்கும் நல்ல அந்த சட்னி. நாங்கள் இட்லி மாவு அரைக்கிற டைமுக்கு இப்படி விட்டு விட்டு அரைக்கணும். அப்போ தான் பழசு முறையில் அப்போ தான் வந்து மாவு வந்து அரைப்பட்டு வரும். முக்கியமாக நாங்கள் மாவு அரைச்சி போடுற டைமுக்கும் நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா புளிச்சு வர சொல்ல நல்லா வரும். இல்லைன்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அந்த மாவு வந்து வெளியே வர பார்க்கும். இப்போ மாவை வந்து அரைச்சி எடுத்த பிறகு கையாலே ஒரு 10 நிமிஷம் மாதிரி இன்னும் அப்படி கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா புளிச்சு வரும். நாங்கள் உளுந்து போட்டதால் எந்த வித ஈஸ்டோ அப்பச்சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லாவே புளிச்சு வந்துடும். இப்போ இது ஊறினப்புறம் நான் புளிச்சு வச்ச போகிற அடுத்த நாள் காலையில் தான் இட்லியை சுட்டு எடுத்துட்டேன். அந்த இட்லி ஊற்றுது சுடுது அந்த வீடியோ ஒன்றும் எடுக்கலைன்ற ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் அப்படி போட்டிருக்கிறேன். அதை சுட்டி நான் இதில் அப்படி போடலை. இப்போ இந்த இட்லியை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. ஃபேனில் ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கணும். உங்களுக்கு குக்கிங் ஆயில் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு இதோட வந்து கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி. அதோட பொட்டுக்கடலையும் அதே அளவு சேர்த்துனேன். சேர்த்து நல்லா கொஞ்சம் பொரிய விடணும். அதோட வந்து இந்த ரட்டக்காய்ச்சின்னு சொல்லுவோம் வேர்க்கடலை, அதோட வந்து வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்துனேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா என்ன ரோஸ்ட் பண்ணிக்கோங்க கருகிராமைக்கு. இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், அதோட கொத்தமல்லி விதையும் சேர்த்துக்கிறேன். அப்போ இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும், நல்லா வரும், மணமும் கூட அதோட. இப்போ இதை அப்படி எடுத்து ஆற வச்ச பிறகு அதே பேனில் இன்னொரு டிஷ் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 பல் மாதிரி எடுத்துன்னு அதோட பூண்டு ஒரு 4-5 பல் இதையும் நல்லா கலந்துட்டுக்கணும். அப்படி இது கொஞ்சம் வதங்கினா போதும். இதோட வந்து ஒரு சின்ன இஞ்சி துண்டுண்டு சேர்த்து அதோட கொஞ்சம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 மாதிரி அப்படி கீரல் போட்டு சேர்த்துன்னு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதோட கலந்துட்டுக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் சின்னதாக புளி சேர்த்துட்டேன். தக்காளியும் ஒரு சின்ன சைஸ் தான் சேர்த்து சேர்த்து இதை அப்படி நல்லா கலந்துட்டுக்கணும். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது செய்யலாம் பார்த்து. அதே போல் இப்போ இதெல்லாம் ஆற வச்சு அதை அப்படி அரைச்செடுத்துட்டேன். அரைச்செடுத்த பிறகு இதுக்கு வந்து தாளிப்பொண்டு சேர்த்துட்டேன். அதெல்லாம் பெருசாக வீடியோ எடுப்பட்டில்லை, நான் ஷோர்ட்டில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ஷோர்ட்ஸ் வீடியோவில் வைத்து பாருங்கள். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் வந்து நீங்கள் கடுகு அதோட வெந்தயம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதோட காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா தாளித்து இதோட சேர்த்துட வேண்டியதுதான். சேர்த்து இது இப்படி நல்லா கலந்துட்டுக்கணும். உண்மையில் நல்ல ஒரு டேஸ்ட்டான சட்னி ரெடி. இதை சுட சுட எத்தனை வேணுமென்றாலும் உங்களுக்கு சாப்பிடலாம். இட்லி அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் இட்லி எப்படி நல்லா புசு புசுன்னு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. நான் உடச்சி காட்டுறேன் அப்படின்ட்டு அப்படி கையால் பட்டோடனே நல்லா பிஞ்சு வருது, அப்படி சாஃப்டாக வந்துச்சு. நாங்கள் இதில் சிவப்பு அவல் இல்லாண்டா வெள்ளை அவல் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இது வந்து அன்றைய நாள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.